ஐயனே, நான் கரேசாக கண் விழித்து பார்த்தேன். அவர்கள் கையிலே நேற்று தில்லைவாழ் அந்தணர் வந்த அந்த ஓலைச்சுவடி கையிலே இருந்தது. என்ன இது என்று கேட்டேன். அதை வாங்கி பார்த்தேன். இறைவா, இறைவா, என்ன கருணை அப்பா உன்னுடைய கருணை! நான் எழுதிய இந்த திருவாசகம் திருச்சிற்றம்பலத்தான் என்று கையொப்பமிட்ட திருவாசகமா? என் நாவிலே உதிக்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உம்மால் எழுதப்பட்டதா? எப்பேற்பட்ட அழுக்கு பிடித்த நாய் இது! எவ்வளவு அசுத்தம் பிடித்த தேகம் இது! எவ்வளவு ஆபாசங்களை இந்த வார்த்தைகளால் இந்த நாவிலே உச்சரித்துக் கொண்டிருப்பேன். இந்த தேகமானப்பட்டது எவ்வளவு சுகங்களை அனுபவித்திருக்கும். இறைவா, உன்னுடைய கருணையை என்னிடம் தேடி வந்து பொழிந்திருக்கிறாயா? நீயே தேடி வந்து இந்த திருவாசகத்தை எழுத எனக்கு அருள் புரிந்திருக்கிறாயா? உன் கருணையை அடியேன் என்னவென்று சொல்லுவேன், என்னவென்று சொல்லுவேன். இறைவா, உன்னுடைய கருணையை இந்த திருவாசகத்திலே என் நாவிலே அமர செய்து, அந்த நாவிலே அமர செய்வது மட்டுமல்லாமல் அதை ஒலிக்க செய்து நீயே வந்து அமர்ந்து எழுதி, அடியேன் சொல்ல சொல்ல எழுதிய அந்த ஐம்பத்தி ஓரு பதிகங்களையும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் ஒரு வரி விடாமல் நீயே அமர்ந்து எழுதியிருக்கிறாயே. உன் கருணையை அடியேன் என்னவென்று சொல்லுவேன், என்னவென்று சொல்லுவேன். எனக்காக இப்பிரபஞ்சத்தில் எத்தனை முறை அப்பா நீ ஓடி வந்து ஓடி வந்து அதற்கு தகுதியானதா இந்த உடலும் இந்த தேகமும் இந்த நாவும் இந்த செவியும். இந்த செவி வழியாக எவ்வளவு எவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை கேட்டிருப்பேன். இந்த நாவிலே எவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை உதித்திருப்பேன். இந்த தேகமானப்பட்டது எவ்வளவு எவ்வளவு துன்பமான நேரங்கள் எல்லாம் சுமந்திருக்கிறது. ஆபாசமாக இருக்கக்கூடிய இந்த தேகத்திலேயா எனக்கு திருவாசகத்தை கொடுத்திருக்கிறார் ஐயா. உன் கருணையை அடியேன் என்னவென்று சொல்லுவேன் ஐயா. அடியேன் என்னவென்று உன்னை கூறி என்ன வாழ்த்து சொல்லி உன் திருவடியை அடியேன் அடையப் போகிறேனோ தெரியவில்லையே.